இன்றைய தினம் திருத்தணியிலே பாடப்பட்ட நோய்களை நீக்கக்கூடிய ஒரு திருப்புகழை நாம் கேட்க உள்ளோம். இந்த பாடல் பலவித நோய்களை தீர்க்கக்கூடிய மந்திர ஆற்றல் உடையது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இருமலு ரோகம் முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகலை மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவழி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுணர்த்தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு காலர் வயிரவராட வடிசுரர் வேலை விடுவோனே. தருநிழமீதில் உரைமிகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுணர்த்தாள்கள் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.